என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ எதிரிகளுடைய தொல்லை எப்படிங்கிறது நமக்கு தெரியல. எந்த ரூபத்தில் வேணுமா நமக்கு எதிரிங்க இருக்காங்க. பக்கத்துலேயும் இருக்காங்க, தூரத்துலேயும் இருக்காங்க, மறைமுகமாக இருக்காங்க, நேர்முகமாக இருக்காங்க. யார் என்ன சூழ்ச்சி பண்ணுறாங்க அப்படின்னு தெரியவே மாட்டேங்குது. என்ன செய்யலாம்? நம்ம போய் நேராக சண்டை போடக்கூடாது. எதிரிங்க கிட்ட அவங்களை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிறத நம்ம காட்டவே கூடாது. ஏன்னா நம்ம பக்கத்தில் கூட இருக்கலாம், தெரியாது நமக்கு. நம்ம தினமும் காலையில் வெளியில் போகிறோம், எதிரிகளால் தொல்லைகளால். எதிரிகள்னு சொல்கிறது நமக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகளும் எதிரிகள் தான். ஒரு அசம்பாவிதமாகட்டும், வண்டியில் போகிறோம், ஒரு விபத்து எதுவுமே நடக்கக்கூடாது. எல்லாமே வந்து அதுக்கு சமம் தான். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முத்திரை இங்கே பாருங்கள். இந்த 4 விரல் இப்படி வச்சுட்டு இந்த கட்டை விரல், இதை நெருப்பை மட்டும் நம்ம மேல் நோக்கி வச்சுட்டு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ எனக்கு யாரும் எதிரிகள் இருந்தால் நசி நசி மசி மசி சிவாய நமக போதுங்க. ஒரு 11 முறை சொல்லிட்டு போங்க தினமும்.